ஓம் சத்குருவே சரணம். வாதியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த விசுவாசவ ஆண்டு, மங்களகரமான விசுவாசவ ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, அதோட சில குறிப்புகள் அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா பொதுவாகவே இந்த ஆண்டு எப்படி எல்லாம் வருதுன்றது நீங்கள் பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பாக ஒரு விஷயம், எல்லார் வீட்லேயும் படிக்க தெரியுதோ இல்லையோ, ஒரு 100 ரூபா கொடுத்து 150 ரூபா கொடுத்து ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுருங்க. அதுன்னு குறிப்பாக திருக்கணிதமாக இருக்கிறது உத்தமம். ஏன்னா வீட்டில் திருக்கணிதம் உபயோகப்படுத்தணும், கோயில்களில் வாக்கியம் உபயோகப்படுத்தணும். அதனால் பஞ்சாங்கன்ற ஒன்று கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு பஞ்சாங்கம் படிக்க தெரியும், ஒரு 2-3 பஞ்சாங்கம் கூட வச்சு அதை பார்த்துக்கலாம், ரியலைஸ் பண்ணிக்கலாம். பட் படிக்கவே பஞ்சாங்கமே தெரியாது அப்படின்னா கூட ஒன்று வாங்கி வச்சுங்க. யாராவது உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் தெரிஞ்ச பெரியவங்களோ இல்லை கோயிலில் சந்திக்கக்கூடிய அன்பர்கள் அடியார்கள் தெரிஞ்சிருந்தால் அவங்க மூலியமாக பஞ்சாங்கம் படிக்கிறது நிச்சயமாக கற்றுக்குங்க. ரொம்ப ஈஸி. அது ரொம்ப பெரிய ஏதோ பெரிய கால்குலேஷன், பெரிய மேத்தமெட்டிக்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. அது ஜஸ்ட்டு திதிகரண யோகம் நாள் இதெல்லாம் பார்த்தாலே போதும். ஒரு 5 தான், 4 அண்டு திதி இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், கரணம் இருக்கும், அண்டு யோகம். இந்த ஒரு 5 விஷயங்கள் தான். இது அஞ்சையுமே டெய்லி சொல்கிறதுனாலே பலவிதமான அனுகிரகங்கள் வந்து நிச்சயமாக உண்டு. திதேஷ்டிய பாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நட்சத்திராதி பாவம் யோகாத் ரோக விநாசனம் கர்ணாத் காரி சித்திஞ்சே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது ஒரு துதியே உண்டு. ஏன்னா இது ஒவ்வொன்றையும் சொல்கிற திதி சொல்கிறனால செல்வம் கிடைக்கும், அப்புறம் ஆயுள் வளரும், நோய் குறையும், நம்ம காரியங்கள்லாம் சித்தி அடையும் இப்படின்ட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள். அன்னன்னைக்கு என்னென்ன அந்த காலங்கள் இருக்குது அப்படின்றது சொன்னாலே இப்படி நடக்கும். அது இல்லாமல் வாத்தியார் அதில் ஒரு கூடுதலான ஒரு சிறப்பை சொல்கிறார். ரொம்ப மனசு வந்து கிளேசமாக இருக்குது, அதாவது ஒரு சஞ்சலமாகவே இருக்குது, சங்கடமாக இருக்குது. அவங்கெல்லாம் இந்த பஞ்சாங்கங்களில் இருக்கக்கூடிய அந்த அன்னைக்கு என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன கிழமை, கரணம் என்ன, யோகம் என்ன, இதை வந்து சொல்லி அந்த தேவதைகளே போற்றி, வேற இங்கே ரொம்ப கூட வேண்டாங்க, அந்த தேவதைகளே போற்றி. இப்போ பாருங்க என்ன கிழமைன்ட்டு பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட சூரியனோட நாட்களில் தான் சுவாமி வந்து சூரிய பகவான் மேஷத்துக்குள்ளே என்ட்ராகிறார். ஏன்னா அதிகாலை 3, 3:15 சம்திங்கில் ஒன்று சூரிய பகவானை போற்றி சொல்லலாம். ரெண்டாவது நீங்கள் பாருங்க, அன்றைக்கி என்ன திதி அப்படி பார்த்தாச்சுன்னா பிரதமை, அதாவது தேய் பிரதமை பகுளம், அது அந்த திதிக்குரிய தேய்பிறை பிரதமை தேவதையே போற்றின்ட்டு கூட சொல்லலாம். ஒன்றையும் தப்பு கிடையாது. இல்லைன்னா நம்ம திதி நித்யா தேவதைகளில் பிரதமைக்கு ஒரே தேவதை தான், காமேஸ்வரி. ஸோ அவங்கள கூட நினச்சிட்டு சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் தான் மாறுவாங்க, அப்படி ஜுவாலாமாலினி அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி கரணம் வந்து உங்களுக்கு நீங்கள் பாருங்க என்ன அந்த டைமில் அநேகமாக வந்து கவலை கரணமாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த கர்ண தேவதையை வந்து கர்ண தேவதையை போற்றின்ட்டு கூட கவலை கர்ண தேவதையை போற்றின்னு சொல்லலாம். முடிஞ்சால் அதோட அதிபதி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா வராக சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லலாம், சனீஸ்வரரே போற்றி சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த யோகத்தையும் சொல்லலாம். அந்த யோக தேவதைகளே போற்றி, அந்த யோகத்துக்குரிய கிரக தேவதைகளே போற்றின்னு சொல்லலாம் தெரிஞ்சிருந்தா. தெரியலனாலும் அந்த பேரை சொல்லி போற்றி சொன்னால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற வேகமான காலத்தில் இதெல்லாம் சாத்தியமாயா, எல்லாம் பழைய பஞ்சாங்கமாக சொல்கிறியே அப்படின்ட்டு ஒரு சிலர் யோசிக்கலாம். வேகமாக போயிட்டு இருக்கவங்களும் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் எல்லாமே இந்த காலத்தில் தான் பண்ணிட்டு இருக்கோம். காலம் மீன்ஸ் இந்த காலச்சக்கரம் சுற்றுவதனால தான் வேகம் விவேகம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. காலச்சக்கரம் ஒன்று நின்று போச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன வேகமாக ஓடி என்னத்தை பண்ண முடியும்? ஸோ அதனால் இந்த காலத்தோடு தான் நம்ம எவ்வளோ வேகமாக போனாலும் காலத்தோடு தான் ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கோன்ற ஒரு விஷயத்தை உணரணும், நம்ம அதை உணர்ந்துக்கணும் என்ற ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு, அப்புறம் அந்த உத்தராயணம் தட்சிணாயணம் காலங்கள் இதெல்லாம் வருது. ஸோ அந்த நாள்லையாவது நம்ம இந்த காலத்தை ஒட்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு இது நல்ல காலமாக கெட்ட காலமான்றதும் வந்து எல்லாமே டிசைட் பண்ணுறது இந்த காலம்தான். ஸோ அதனால் அந்த காலத்துக்குரிய தேவதைகள் அன்றன்று இருக்கக்கூடிய அந்த தேவதைகளை போற்றின்னு சொல்கிறதுல ஒரு பெரிய வேலையாக நிச்சயமாக ஆகாதது. ரொம்ப ஈஸி சிம்பிளான விஷயம், போற்றின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான் அந்த தேவதைகளோட பேரை சொல்லி. ஸோ அதனால் நித்தியப்படி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வருட முதல் நாள் அன்று மட்டும் இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து மடித்து அப்படி பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. நித்தியப்படி இதெல்லாம் பண்ணுங்க. அந்த பஞ்சாங்கங்களை பார்த்துட்டு அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த திதி தேவதைகள், கர்ண தேவ, யோக தேவதைகளெல்லாம் போற்றின்னு சொல்லிருங்க. முடிஞ்சால் அப்படி நீங்கள் அப்படி டெவலப் பண்ணிகிட்டே போனால் அது கூட உள்ள சூட்சும கிரக தேவதைகள், அதி தேவதைகள், பிரத்யத்யா தேவதைகள்ன்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் சொன்னீங்கன்னா இன்னும் அதிகமாக விசேஷமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா போதும், அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, அப்படியே அரவணைச்சுன்னு போயிடுவாங்க அந்த தேவதைகளே. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே இதை ஞாபகம் வச்சுங்க. எல்லாருமே பஞ்சாங்கம் வாங்கினீங்கன்னா அங்கங்கே கோயில், அவங்க ஊர் கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய பைரவர்கிட்ட வச்சு ஒரு முடிஞ்சால் ஒரு முந்திரி மாலை பைரவருக்கு சாத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை வாங்கி வீட்டில் பத்திரமா வச்சு படிக்க ஆரம்பிங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு விசேஷம். இந்த மாதிரி பண்ணிங்கோ. பொதுவாகவே இந்த ஆண்டு பற்றி நிறைய ஜோதிட தகவல்கள் நிறைய இருக்குது. நம்ம ஏற்கனவே நிறைய எச்சரிக்கை பதிவுகள் நம்மளோட வீடியோ நம்ம சேனல்லையே போட்டாச்சு. ஒரு நல்ல நாள், மங்களகரமான விசுவாச ஆண்டில் மறுபடியும் எதையும் ஒரு பயம் இருத்தாமல் எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லபடியாக நடக்கும். அதுக்குரிய சில பூஜைகள் வழிமுறைகளை நம்ம மேற்கொள்வோம். நமக்கு நல்லதே நடக்கணும்னு தான் எல்லா மனுஷனும் நினைப்போம். யாருமே வந்து நம்ம கெட்டு போகணுன்ட்டா எந்த மனுஷனும் நினைப்பான், நினைக்க மாட்டான். அப்போ நல்லா இருக்கணும்னா அதுக்குரிய தான தர்மங்கள், அதுக்குரிய செயல்கள் என்னவோ, என்ன பூஜைகளோ அதை நாம் மேற்கொண்டாலே போதும். தலைக்கு வருது தலைபாகியோடு போயிடும். ஸோ அதனால் அதை பற்றி யாருமே பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த ஆண்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், பஞ்சாங்கங்கள்லாம் நிறைய எச்சரிக்கை பதிவு இருக்குது, உண்மைதான். அப்படியே இருந்தாலும் ஆண்டோட எண்டில் தான், மாசி பங்குனியில் தான் அதோட சில விஷயங்களை வெளிப்படுத்தும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம் வாத்தியாரோட அருளால். இப்போதைக்கு நாம் என்ன பண்ணுவோன்னா, இந்த ஆண்டோட பொதுவான காலங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நாக வழிபாடுகள், நாகப்புற்றுக்கு பால் வைக்கிறது, இந்த ஏழை குழந்தைங்களுக்கு முடிஞ்சால் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கொடுக்கறது, முதியோர்களுக்கு வயோதிகர்களுக்கு அவங்கள அரவணைச்சு போகிறது, வீட்டில் இருக்க ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க, அடுத்து தான் முதியோர் இல்லத்துக்கு கூட அப்புறம் போய் கூட பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வந்து மதிக்காமல் ஒரே ஒரு சச்சங்கம் கூட்டம் போட்டோம், குரூப் ஆரம்பிச்சிருக்கிறோம் சொல்லிட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு போய் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பெரியவங்க அவங்கள வந்து அரவணைச்சி அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, கிரகங்கள் அவங்கள சார்ந்த கிரகங்கள் தான் இந்த வாட்டி பெரிய மிகப்பெரிய ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஏதோ சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போகிறோம்னு நினைக்க வேண்டாம். ஆனால் முதல்ல பெரியவங்கள அரவணைச்சுக்குங்க, ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த குட்டி குட்டி பிராணிகளுக்கெல்லாம் நிறைய முடிஞ்ச அளவுக்கு அவ்வப்போது உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன சுத்தமான உணவுகள், இந்த பைரவ வாகனம், பூனைக்குட்டி, குறிப்பாக வராகம், ஏன்னா கரணமாக அந்த கவலத்தோடையே சேர்ந்து இருக்குது. அது இல்லாமல் வேறு நமக்கு மெயினான சுவாமியை பார்த்துட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கையோக்கு ரொம்ப தேவையான ஒரு சுவாமி அப்படின்ட்டு எடுத்துட்டிங்கன்னா, அதாவது கிரகன்ட்டு எடுத்துட்டாலே செவ்வாய் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவர் தான் ஆரம்பம் காலச்சக்கரத்தில் ஃபஸ்ட்டு மேஷம், தென் வந்து முடிவு விருச்சிகம், 8ஆம் வீடு அவர் தான். அந்த பிறப்பிறப்பே அவர் தான், அவருக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அவங்கள அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் அவர் அதிபதியாக வச்சுருக்காங்க. ஸோ அவர் ஒரு நீச்சமாக இருக்கிறாரு இந்த ஆண்டு ஆரம்பத்தில். அதனால் அவரை பிரீத்தி பண்ணுறதுக்கு வராக பிரீத்தி ரொம்ப சிறப்பு. ஸோ அதனால் அந்த உயிரினங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி காரியங்கள் பண்ணாலே போதும், ரொம்ப பெருசாக இல்லை. ரெண்டாவது வந்து இந்த மேஷ மாதம் பொதுவாகவே வந்து நிறைய இந்த கோயில் கோமுகங்களை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கோயில்களில் பண்ண முடியுமோ பண்ணுங்க. கோயில் கோமுகம் க்ளீனிங் வந்து மிகப்பெரிய பூமாதேவியை வந்து ரொம்ப பிரீத்தி பண்ணக்கூடிய ரொம்ப விசேஷம். இந்த பூமிக்கு இதாகிடும் அதாயிடும்னு நம்ம பயப்படுறோம்ல, அதுக்கு பதிலாக என்னெல்லாம் பிரீத்தி பண்ண முடியும் பார்ப்போம். அது கோயில் கோமுகம், அந்த கோமுகங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ண முடியுமோ பண்ணி அந்த கோமுகத்தை க்ளீன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோலம் போடுறச்சே பெண்மணிகள் எல்லாருமே இந்த மொக்கு மாவுன்னு சொல்கிறதுல போடாமல், சுண்ணாம்புக்கல் மாவில் போடாமல், சாக்கில் வரையாமல் இந்த பச்சரிசி அரைச்சி வச்சுட்டு அதில் கோலம் போட்டு பழகுங்க. இதுவும் பூமாதேவிக்கு மிகவும் பிரீத்தி அளிக்கும். ஸோ பூமாதேவி பிரீத்தி பண்ணியாச்சுன்னா அந்த பூமியில நம்ம சௌக்கியமாக இருக்கலாம் குருவர்களால். ஓம்.